It's about சினிமாலைக்கு எந்த இப்படி என்ன பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ஜாக்லின் எவிக்ட் ஆகும்போது வந்து சத்யாவும் ஜெஃப்ரியும் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவே வந்து ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கோபம் ஒரு பக்கம் வந்து வந்ததை பார்க்க முடிஞ்சுது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் அதே மாதிரியான ஒரு சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி இப்போது நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது எனக்கு தெரிஞ்சு சாச்சனா வந்து வெளியே போய் ஜெஃப்ரி பற்றி அந்த பிக் பாஸ் அல்டிமேட்டில் வந்து ஏதோ நெகட்டிவாக வந்து சொன்னதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோஸ்ட் சபரி வந்து டேரெக்டாகவே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து அதை அவங்க சொல்கிறாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதோட கோவமா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ வெளியே போய் ஷோவெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாச்சனா வந்து ரொம்ப நடிக்கிறாங்க, அவங்க அழுகையே வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சாச்சனா வந்து அவங்க எவிக்ட் ஆகும்போது முத்துக்குமரன்ட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்த எல்லாமே வந்து இப்போ அவங்க மாதிரியே வந்து இமிட்டேட் பண்ணி காட்டி அந்த இடத்துல வந்து அவங்க பண்ணுறாங்க. உடனே எல்லாருமே சுற்றி வர்ஷினி இவங்க எல்லாருமே வந்து வர்ஷினி, சுனிதா, ரஞ்சித், ராணவ் இவங்க எல்லாருமே வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வந்து தர்ஷா குப்தா அழுதது, அதுக்கப்புறமா பவித்ரா வந்து அந்த பொட்டி எடுத்துகிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் இமிட்டேட் பண்ணி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எல்லாருமே வந்து சுற்றி நின்று சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் போகும்போதும் வந்து நாங்கள் இப்படி தான் பின்னாடி போய் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது யாருக்குமே இங்கே நிறைய பேருக்கு அழுகையே வரல, சும்மா நடிக்கிறாங்களா இவங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்பவும் இவங்க ரெண்டு பேரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஆமாம்மா நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வர்ஷினி ஒரு பக்கம், சௌந்தர்யா கூட வந்து அழுகையே வரல, சும்மா தான் அழுதுட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே ஜெஃப்ரி வந்துட்டு அப்படிலாம் இல்லை, சௌந்தர்யாக்கெல்லாம் அழுகை வந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சௌந்தர்யா மேலே ஒரு பக்கம் வர்ஷினிக்கு ஒரு மாதிரி கோவம், இன்னொரு பக்கம் ஜெஃப்ரிக்கு சாச்சனா மேலே கோவம், சத்யா என்னன்னே ஒன்றும் புரியல. ஸோ அவர் ஒரு பக்கம் வந்து ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செம ஷாக்காக இருந்தது. ஏன்னா அது இவ்வளோ நாள் கூட வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அவங்க பண்ணவே இல்லை. பட் கடைசியாக வந்து இந்த மாதிரி பண்ணி ஏன் இப்படி ஒரு நேம் வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஜாலியாக ஃபன்னாக சிரிச்சா கூட வந்து பரவாயில்ல. பட் இவங்க வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுறது பார்க்குறதுக்கே வந்து செம ஷாக்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.